Hello friends, welcome to So Happy.
வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம், பால்சர்பத் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல இந்த சப்ஜா விதையை வந்து நம்ம ஊற வைக்கணும். பாருங்கள், இதில் வந்து நான் 1.25 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது பாருங்கள், இது ஊற தண்ணி ஊற்றி ஊற வச்சோன்னே இந்த மாதிரி நல்லா திக்னஸாக வந்துடும். ஒரு அரை மணி நேரம் ஊறினா கூட போதுங்க. இந்த மாதிரி இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி ஊற வச்சிருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி நான் டைம் ஆகுன்றதுனால நான் ஏற்கனவே ஊற வச்சிருந்ததை நான் காட்டுறேன். வாங்க, இப்போ முதல்ல பால் எடுத்துக்கலாம். இது ஒரு பக்கம் ஊறட்டுங்க. நான் ஊறணும். இப்போ நம்ம சர்பத் செய்யறதுக்குள்ளே பாருங்கள் இது எப்படி ஊறி இருக்குன்னு. நான் வந்து நல்லா காய்ச்சி ஆற வச்சு எடுத்து வச்சிருக்கேன். ஐஸில் வச்சு தான் எடுத்திருக்கேன். பால் நல்லா ஜில்லுன்னு இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் சர்பத்து. நான் 3 டம்ளர் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். அதனால் ஒரு 6 ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. 6 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்திருக்கேன். இப்போ இது வந்து நம்ம மிக்சியில் சேர்த்தி அடிக்க தேவையில்ல. நான் ஹேண்ட் பிளெண்டர் வச்சு நான் இந்த மாதிரி இதில் நான் அடித்து எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், மிக்சியில் எதுலேயும் சேர்த்தாமே நான் இந்த மாதிரி அடித்து எடுத்துட்டேன். அவ்வளோதாங்க. நல்லா நிறையா பாருங்க எப்படி நுரைச்சிருக்குது. இப்போ இது வந்து அப்படியே இருக்கட்டும் ஒரு ஓரமாக. இப்போ நம்ம ஒரு டம்ளர் 3 டம்ளர் எடுத்துக்கலாம். அதில் சர்வ் பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி டம்ளர் எடுத்திருக்கேன். பாருங்கள், நான் ஏற்கனவே ஊற வச்சது எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இப்போ நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சது பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா மேலே வந்திருக்குது. இப்போ இதில் ஐஸ் கட்டி சேர்த்திக்கோங்க. நான் இன்றைக்கி 3 விதமாக செய்ய போகிறேன். ஒன்று வந்து பாதாம் மில்க் வந்து பாதாம் எசன்ஸ் ஊற்ற போகிறேன். இன்னொன்றுக்கு வந்து ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் அது செய்ய போகிறேன். இன்னொன்று வந்து ப்ளைனாக பால் மட்டும் வச்சு செய்ய எடுக்கலாம் பால் சர்பத்து. பிள்ளைங்களுக்கு ஒரே மாதிரி சர்பத்து கொடுக்காம கலர் கலராக கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், ஒவ்வொரு டம்ளர்லையும் 2 2 ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. இப்போ நல்லா சர்க்கரைலாம் கலந்து எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த பாலை சேர்த்திக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய பால்சர்பத் ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து இந்த எசன்ஸ் சேர்த்திக்கலாம். நான் வந்து ஒரு ட்ராப் மட்டும் சேர்த்திக்கிறேன். பாருங்கள், நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், இந்த அளவு கலந்து விட்ட பிறகு இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்தது ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது ஒரு 2 ட்ராப்ஸ், இன்னும் ஒரு ட்ராப்ஸ் சேர்த்திக்கோங்க போதும்.
இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க. நல்லா கலந்து விட்ட பிறகு பாருங்கள், நம்மளுடைய பால் சர்பத் 3 விதமாக ரெடி பண்ணியாச்சு.
ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான அருமையான நம்மளுடைய பால் சர்பத் வீட்டிலே ரெடி பண்ணியாச்சுங்க. இப்போ Iftaar ஸ்பெஷலாக நீங்கள் செஞ்சு கொடுங்க. பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் எல்லோரும் குடிக்கலாம். அதே மாதிரி Summer ஸ்பெஷலாகவும் நீங்கள் செஞ்சு குடிக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதில் உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய நம்ம சப்ஜா விதையும் போட்டிருக்கோம். அதனால் ஆரோக்கியமானதும் கூட. அவ்வளோதாங்க, சூப்பராக Quick காக வீட்டிலே ரெடி பண்ணக்கூடிய பால் சர்பத் ஈஸியாக செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.